எனது இரண்டாவது தாய் வீடு தூத்துக்குடி என்று ஒரு பிடி அளவு மண் கூட பாஜகவிற்கு சொந்தம் என்று சொல்ல முடியாத, சொல்லக்கூடாத ஒரு நிலையை நாம் உருவாக்கி காட்ட வேண்டும். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் சென்னையிலேதான். சென்ற முறை இங்கே வேட்பாளராக நிறுத்தப்பட்ட போது kanimozhi மறுபடியும் வெற்றி பெற்ற பிறகு தூத்துக்குடிக்கு வருவாரா என்று விமர்சனங்களை வைத்தார்கள். ஆனால் இன்று எனது இரண்டாவது தாய் வீடு தூத்துக்குடி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மக்களோடு, இந்த மண்ணோடு கலந்திருக்கக்கூடிய அந்த உறவை, உணர்வை பெற்றிருக்கக்கூடியவளாக நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். தொடர்ந்த உங்களுடைய அன்பு, பாசம் என்பது என்னால் என்றென்றும் மறக்க முடியாத ஒன்றாக தொடர்ந்து நீடிக்கும். அதனால்தான் மறுபடியும் உங்களோடு பணியாற்ற, உங்களில் ஒருவளாக உங்களோடு நிற்கக்கூடிய வாய்ப்பை கேட்டு பெற்று இங்கே வந்திருக்கிறேன். இங்கே உரையாற்றியவர்கள் எல்லாம் எடுத்து சொன்னார்கள், ஏன் ஒன்றியத்திலே ஒரு ஆட்சி மாற்றம் வர வேண்டும், ஏன் இங்கே ஒரு பிடி அளவு மண் கூட பாஜகவிற்கு சொந்தம் என்று சொல்ல முடியாத, சொல்லக்கூடாத ஒரு நிலையை நாம் உருவாக்கி காட்ட வேண்டும், காட்ட வேண்டும். ஏனென்றால் இங்கே வரக்கூடிய நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் தேர்தல் நேரத்துல வாரத்துக்கு 3 நாள் 4 நாள் தமிழ்நாட்டுக்கு தான் வர்றார். ஆனா இதுவரை தமிழ்நாடு சந்தித்திருக்கக்கூடிய ஏதாவது பேரிடர் நேரத்திலே உதவிக்கரம் நீட்டுவதற்கு, மக்களுடைய துயரை துடைப்பதற்கு, மக்களோடு நின்று பணியாற்றுவதற்கு வந்திருக்கிறாரா? வந்ததில்லை. சரி, அவர் கூட வரல, அமைச்சர்களை அனுப்பினார். ஒரு ரூபா, ஒத்த ரூபா தூத்துக்குடி மக்கள் வீடு இழந்திருக்கிறார்கள். வயல்வெளிகள் எல்லாம் அடித்து செல்லப்படக்கூடிய அந்த அளவுக்கு மழை, ஆடு மாடு நம்முடைய மீனவ தோழர்களுடைய வாழ்வாதாரமே பாதிக்கப்படக்கூடிய நிலை என்று பாதிக்கப்படாதவர்களை யாரும் இல்லை. வியாபாரிகள், சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்கள் அத்தனை பேரும் பாதிக்கப்பட்டார்கள். வீடு இழந்து நடுத்தெருவிலே மக்கள் கண்ணீரோடு நின்று கொண்டிருந்தார்கள். ஒன்றிய அரசாங்கம் இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரூபா கொடுத்திருக்காங்களா? கொடுக்கவில்லை. நம்மை பற்றி அக்கறை இல்லை, கவலை இல்லை. நிதி அமைச்சர் ஏதோ அவங்க கிட்ட நம்ம போய் பிச்சை எடுத்துக் கொண்டிருப்பது போல நம்மை அவ்வளவு தரக்குறைவாக பேசுகிறார். இப்படிப்பட்ட ஒருவர் தொடர்ந்து தமிழ்நாட்டை இழிவுபடுத்துவதற்கு தமிழர்களை பக்கத்து ஊர்ல கர்நாடகால ஒரு பாஜகவை சேர்ந்த அமைச்சர் ஏதோ கர்நாடகால குண்டு போடுவதற்கும் அங்கே தீவிரவாதத்தை விதைப்பதற்கும் தான் அங்கே தமிழர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு தொனியிலே பேசுகிறார். அவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? எதுவும் கிடையாது. ஏன்னா மக்களை பிரிச்சு ஆளுறத, மக்களுக்கு இடையே பிரச்சனைகள், குழப்பங்கள், வெறுப்பு, இதைத்தான் அவர்கள் விதைத்து அரசியலாக்கி கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ காலமாக தமிழர்களும் அங்கே இருக்கக்கூடிய கர்நாடக மாநிலத்திலே இருக்கக்கூடிய மக்களும் ஒன்றாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களைச் சேர்ந்த மக்கள் இங்கே வந்து பணியாற்றுகிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த மதமாக இருந்தாலும் எந்த மொழியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இங்கே வாழக்கூடிய, நிம்மதியாக வாழக்கூடிய, பாதுகாப்போடு வாழக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறோம். ஆனா இதையெல்லாம் கலைக்கக்கூடிய வகையிலே தொடர்ந்து அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நம்மளுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாதுகாப்பே இல்லாமல் மாறக்கூடிய ஒரு சூழலை எப்படி மணிப்பூர்ல உருவாக்கி வச்சிருக்காங்களோ, எப்படி அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களிலும் குஜராத்ல எப்படி கலவரங்களை உருவாக்கினார்களோ அதை தமிழகத்திலே நடத்தி பார்த்து விட வேண்டும் என்ற கனவோடு அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு தமிழர்களுக்கு எதிராக என்னென்ன வழியில தமிழ்நாட்டுக்கு தொல்லை கொடுக்க முடியுமோ, நம்முடைய முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சி, நல்ல ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் உறுதுணையாக, வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட போது நீ காசு கொடுத்தா கூட கொடுக்காட்ட போ, நான் இருக்கிறேன் என் மக்களை பாதுகாப்பதற்கு என்று நின்ற நம்முடைய முதலமைச்சருக்கு என்னென்ன வழியில தொல்லை கொடுக்க முடியுமோ கொடுக்கறதுக்குன்னு ஒரு கவர்னர் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இந்த கவர்னரை வழிக்கு கொண்டு வருவதற்கு கடைசியில சுப்ரீம் கோர்ட் தான் சாட்டை எடுக்க வேண்டி இருந்தது.
நம்முடைய அண்ணன் பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்ய மாட்டேன்னு ஏதோ உலகத்தின் சட்டங்கள் எல்லாத்தையும் கரைச்சு குடிச்சவர் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாரு. சுப்ரீம் கோர்ட் கூப்பிட்டு ஒரு மிரட்டல் போட்டதும் இன்னைக்கு இருக்கிற இடம் தெரியாம பதவி பிரமாணத்தை செய்துவிட்டு அடங்கி கிடக்கிறார். இப்படி ஒன்னொன்னுக்கும் வழக்காடு மன்றத்தை நாடித்தான் தமிழ்நாடு நியாயம் பெற வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். யார் யாரெல்லாம் அவங்களுக்கு எதிராக எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடியவர்களாக இருக்காங்களோ அவங்களை எல்லாம் சிறையிலே அடைப்பது, வழக்கு போடுவது. காங்கிரஸ் கட்சியுடைய அவர்களுடைய அக்கவுண்ட் எல்லாத்தையும் இன்னைக்கு முடக்கி வைத்திருக்கக்கூடிய நிலை. தேர்தல் நேரத்தில் அவங்க பணம் எடுத்து செலவு பண்ணிடக்கூடாது என்று எப்ப பார்த்தாலும் பயம். அவங்க ஏதோ அவங்கள பார்த்து நம்ம பயப்படணும்னு ஆசைப்படுறாங்க. நீ என்ன சிறைக்கு அனுப்புனாலும் என்ன பண்ணாலும் இந்த நாட்டு மக்கள் இனிமேல் உங்களுக்கு பயப்படுவதாக இல்லை. என்ன வந்தாலும் பார்த்துருவோன்னு எப்படி விவசாயிகள் தலை நிமிர்ந்து நிற்கிறார்களோ, இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் இந்த நாட்டிலே உங்களை எதிர்க்க தயாராக விட்டான். வீட்டுக்கு போறதுக்கு பேக் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா விரைவிலே வீட்டுக்கு அனுப்பப்படுவீர்கள். இங்கே பேசும் பொழுது குறிப்பிட்டார்களே, முதல்ல நீங்க போடக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் பாஜகவுக்கு போடக்கூடிய வெடி என்பதை நினைவிலே வைத்துக் கொண்டு இங்கே இந்த தேர்தலிலே களப்பணி ஆற்றுவதாக இருக்கட்டும், வாக்காளர்களை வாக்குச்சாவடிகளுக்கு அழைத்து வந்து வாக்களிக்க வைப்பதாக இருக்கட்டும், அது நம் ஒவ்வொருவருடைய கடமை என்பதை உணர்ந்து கொண்டு நாம் பணியாற்ற வேண்டும். இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்றால், தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்றால், இந்த மண்ணிலே ஒரு இடத்துல கூட பிஜேபி என்பது இரண்டாவது இடத்துல கூட வந்துடக்கூடாது என்பதை மனதிலே வைத்துக் கொண்டு நாம் தேர்தலிலே பணியாற்ற வேண்டும். நன்றி, வணக்கம்.